ஒரு பொண்ணு கூட பிறந்தவங்க அஞ்சு பேர். அஞ்சு பேர்ல அந்த புள்ள தான் ரொம்ப பக்தியானவா. அவங்க அப்பா வந்து எல்லாரையும் நம்ப மாட்டாரு, அந்த பிள்ளையை மட்டும் நம்பி எல்லாரையும் அனுப்புவார். அவ்வளோ நல்ல புள்ள. பசங்களை ஒருத்தட்ட கூட பேசுனது கிடையாது. யாராவது பேச வந்தா கூட திட்டி அனுப்பிடுவாங்க. அவங்க அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட புள்ள வந்து திடீர்னு ஒரு பையனை நேசிக்கிறேன்னு சொல்லுது. சொன்ன உடனே அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னப்பா நீயா நீயா எனக்கு ஆச்சரியமா இருக்குது. தாம் புள்ள ஒரு பையனை லவ் பண்றாங்கன்ற செய்தி அந்த அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீ என்னமோ சன்னியாசியா போயிருவியோன்னு நினைச்சேன், உனக்குள்ளேயும் லவ் எல்லாம் வருது இல்ல, ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இதான் அவருடைய பையிலிருந்து தன்னுடைய பிள்ளைங்க இன்னொரு பிள்ளை லவ் பண்றதை திட்டுன அப்பா இந்த பிள்ளைக்கு மட்டும் ஜோப்ல இருந்து காசு எடுத்து, நீ போப்பா அவங்க கூட அந்த பையனோட பேசிட்டு வா, நீ போன்ல பேசிட்டு வா போ அப்படின்னு தன்னுடைய ஜோப்ல இருந்து காசை கொடுத்து அனுப்புறாரு. ஏன்னா அவ்வளோ பிரில்லியன்ட், அவ்வளோ ஞானம், அவ்வளவு மனுஷனை குறிச்சு அறிகிற அறிவு, யார் நல்லவன் யார் கெட்டவன் அவ்வளோ அழகா டிசைட் பண்ணிவா. தன்னுடைய கூட பிறந்த எல்லாருக்குமே அவ்வளோ அழகா நடத்துற பிள்ளை. அதனால நம்பி கொடுத்துட்டாரு. அப்பா சொல்றாரு, சரி அந்த பையனையும் அவங்க ஃபேமிலியும் பார்க்க வேண்டியது இருக்குது, வீட்டுக்கு வந்து முறைப்படி பொண்ணு கேட்க சொல்லு, கூட்டிட்டு வா அப்படின்றாரு. உடனே இந்த பொண்ணு வர சொல்லுது. அந்த பையன் வந்து அவங்க அப்பா பார்த்த உடனே சொல்றாரு, மகா இல்லை நீ தப்பு பண்ணிட்ட, நீ தப்பு பண்ணிட்ட மகா, நீ ரொம்ப ஞானமா செய்வேன்னு நினைச்சேன், பட் நீ மிஸ்டேக் பண்ணிட்ட, அந்த பையன் நீ நினைக்கிற அளவுக்கு இல்லை, உனக்கு இது செட் ஆகாது, உன் குணத்துக்கு இது மாற்றமா வந்துருச்சு, நான் தப்புன்ட்டேன், நானும் உன்னை என்கரேஜ் பண்ணிட்டேனே, இல்லை விட்டுட்டா நீ பரவாயில்ல அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. உடனே அப்படியாப்பா, எனக்கும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக அப்படிதான் இருக்குது, நான் வந்து செலக்ட் பண்ணது தப்புன்னு நான் ஃபீல் பண்ணுறேன், இவங்களோட ரொம்ப தூரம் வாழ முடியாதுன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன், பட் நான் நேசிச்சிட்டேன்ல, இனி எப்படி, இல்லை பரவாயில்ல அதென்ன பிரச்சனை, இது விட்டுடு, இனி ஒன்று வாழ்க்கை இல்லை அப்படி. இந்த பொண்ணு ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்க கூட வாழ்ந்தா என்னுடைய வாழ்க்கை நல்லா அமையாதுன்றதை கண்டுபிடிச்சிட்டா. இந்த பையன் மோசமானா அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. ஆனாலும் ஒரு குற்ற மனசாட்சி, சரி நம்ம இதுவரைக்கும் வாழ்ந்துட்டோம், இது வரைக்கும் பண்ணிட்டோம், இது வரைக்கும் இருந்துட்டோம், இவ்வளவு தூரம், இனி என்னத்தை பண்ண போறோம், நம்ம மேலதான் ஒரு தப்பான ஒப்பீனியன் வந்துச்சே, நம்ம தான் கெட்டவங்களுக்கு முன்னாடி ஆயிட்டோமே, எல்லாருக்கும் முன்னாடி ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டோமே, அப்படி அப்படின்னு நினைச்சு நினைச்சு எனக்கு அவனே கல்யாணம் பண்ணி வச்சுக்கங்கப்பா, நான் பாடுபடுவேன்னு எனக்கு தெரியும், நான் பட்டுக்கிறேன் நான் பட்டுக்கிறேன், சரி இனி இருக்கிற காலம் பட்டுக்கிறேன் அப்படின்னு கிடைக்கும் போது கூட அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டு அவனே கல்யாணம் பண்ணி பதினஞ்சு வருஷம் வாழ்க்கையில இப்போ ஓட்டிட்டு, இப்போ பதினஞ்சாவது வருஷம் நாலு பிள்ளைங்க ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு சுத்தமா அவனோட வாழவே முடியாதுன்னு சொல்லி டைவர்ஸ் பண்றதுக்கு போய் நின்னதை பார்க்கும்போது எனக்கு கண்ணீர்ல கண்ணீரே வந்துச்சு. ஸோ இங்கே யாராவது ஒருத்தர் ஒருவேளை நீ வந்து பத்து யூத் மீட்டிங் போய் திரும்ப திரும்ப நீ விழுந்து போயிருக்கலாம் மகளே, ஒன்னை குறிச்சு சத்துரு உன்கிட்டே ரொம்ப பேசிட்டே இருக்கலாம். நீ தான் கெட்டவன்றதை தலையில எழுதிச்சுல, நீ தான் உங்க அம்மா அப்பா உன்னை இப்படி பண்ணிட்டாங்கல்ல, எல்லாருக்கும் முன்னாடி இனி நீ நல்லா வாழ்ந்து என்ன பண்ண போற, இனி நல்லா செஞ்சு என்ன பண்ண போற, அதனால நீங்க வந்து சரி நம்ம அப்படியே முடிஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. யாராவது ஒருத்தர் நினைக்காதீங்க, நான் இப்படியே இருந்துடுறேன், என்னை விட்டுருங்க பாஸ்டர், நான் இப்படியே இருந்துடுறேன், இப்படியே சிகரெட் அடிச்சுட்டே இருந்துடுறேன், இப்படியே தண்ணி அடிச்சுட்டே இருந்துடுறேன், இப்படியே நான் போயிடுறேன், என்னை விட்டுருங்க விட்டுருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், இனி இனி வேண்டாம், நான் செஞ்ச தப்புக்கு நான் நான் வந்து அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு யாரோ ஒருத்தர் இருந்த ஆண்டவர் உங்களை பார்த்தா பேசுறாரு. இல்ல, நீ விடுறதுக்குன்னு கர்த்தர் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு, தூக்கி போடுறதுக்குன்னு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு, தூக்கி போட்டுரு, சீக்கிரமா அந்த அவப்பேரை கர்த்தர் மாற்றுவாரு, சீக்கிரமா அந்த நிபச்சொல்ல கர்த்தர் மாற்றுவாரு. இல்ல நீ நல்லவன்றதை கர்த்தர் நிரூபிக்கிற ஒரு காலம் வரும், நீ உத்தமின்னு நினைக்கிறது நினைக்கிறதுக்கு ஒரு காலம் வரும். குற்ற மனசாட்சியோட வேணாம். ஒன்னே ஒண்ணு, உங்க பிள்ளை உங்க பிள்ளை உங்க பிள்ளை. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப எல்லாருமே இப்ப நீங்க ஒரு ஜெபத்தை பண்ண போறீங்க, ஒரு உடன்படிக்கை பண்ண போறீங்க. என்ன உடன்படிக்கைன்னா, எனக்கு சாகுற வரைக்கும் ஒண்ணு மட்டும் கொடுங்க ஆண்டவரே, உங்க பிள்ளைன்ற அந்த ஸ்தானம் மட்டும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை தட்டி எல்லாரும் பாடி அப்படியே ஜெபித்து, நன்றி அப்பா நன்றி, உங்க பிள்ளைனா உங்க பிள்ளைனா சொல்லுவோம், உங்க பிள்ளைனா உங்க பிள்ளைனா, நான் உம்மை பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும் தேற்றணும் காயம் கட்டணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும், நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம். சத்தமா கண்ணை மூடிட்டே அப்படியே பாடுங்க பார்க்கலாம். எஸ், நான் நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். உங்க எல்லாருக்காகவும் நான் ஜெபம் பண்றேன். நன்றி அப்பா நன்றி. உங்க பிள்ளைனா உங்க பிள்ளைனா உங்க பிள்ளைனா அப்பா உங்க பிள்ளைப்பா, இதோ என் மகளை பாருங்கப்பா, என் மகனை பாருங்கப்பா, கை தூக்கி எடுங்க ஆண்டவரே. வேற ஒண்ணும் வேணாம், வேற ஒண்ணும் வேணாம். என் பிள்ளை என் எதிர்காலத்துக்காக ஜெபிக்கிறதுக்கு இங்க வரலப்பா, என்னை உயர்த்தணும்னு ஜெபிக்கிறதுக்கு வரலப்பா. ஆனா உங்களோடு உள்ள அந்த உறவை மட்டும் அப்படியே ரொம்ப அழகா கையை பிடிச்சு அவைலபிள் கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்.
ஐயோ இதோ நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும், என்னை அனுப்பும். நீங்க சொல்லுங்க ஆண்டவரே. அந்த அந்த ஒரு அந்த ஒரு கனெக்ஷனுக்குள்ள இப்ப இப்ப அந்த கசடுகள் எல்லாம், அந்த அழுக்கெல்லாம், இதுவரையிலும் தீராம பிடிச்சிட்டு இருக்கிற அந்த பாவம், இதுவரையிலும் என் பிள்ளைய விட்டு விலகாம இருக்கிற அந்த பாவம், இந்த செக்ஷன் முடிய முடிய ஆண்டவரே இந்த அஞ்சு நாள் இந்த காம்பவுண்டுக்குள்ள இருக்க இருக்க இங்க உலாவுகிற உங்க பிரசன்னம், இங்க உலாவி வருகிற உம்முடைய பிரசன்னம் அப்பா, எங்களை சுமந்து வருகிற உம்முடைய பிரசன்னம், எங்க பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் சுமந்து ஒவ்வொருத்தரையும் சுமந்து இன்னும் பத்து ஆண்டுகளுக்குள்ள ராஜாத்தியா ராஜாவா இவங்களை பார்க்கிற அளவிற்கு, இவங்களை பார்க்கிற அளவிற்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவங்க மேல இருக்கிற எல்லா ஒப்பீனியனையும் தலைகீழா நீங்க மாத்த போகிறதற்காக நன்றி. இவங்களை குறிச்சு ஆண்டவரே சத்துரு நினைக்கிறது நடக்காம இருக்க போகிறதற்காய் நன்றி. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. என் பிள்ளைகளை குறிச்சு யார் என்ன வேணாலும் நினைக்கட்டும், இப்படியே இருந்தா நீ உருப்படாம தான் போவ. இங்க இருக்கிற நிறைய பிள்ளைகளை பார்த்தா அம்மா அப்பா பார்க்கும் போதெல்லாம் அழுது, என் பிள்ளை என்ன ஆவானோ, என் பிள்ளை என்ன ஆவாளோ. இல்லப்பா, அவங்க ஒரு நாள் அவங்க அம்மா அப்பா பார்க்கும்போது என் பிள்ளை இப்படி வருவான்னு நான் நினைக்கவே இல்லை, என் பிள்ளை இப்படி உயருவான்னு நான் நினைக்கவே இல்லை. ஓ ரக்தலரம், இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. இங்க இருக்கிற வாலிப தம்பியை பார்த்து தங்கச்சியை பார்த்து உங்க அம்மா பிரமிக்க போறாங்க, உங்க அப்பா பிரமிக்க போறாங்க, உங்க பாஸ்டர் பிரமிக்க போறாரு, உங்களை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்டு உன்னை பார்த்து பிரமிக்க போறாங்க, உங்க சொந்தக்காரங்க பிரமிக்க போறாங்க. கண்டிப்பா கையை தட்ட தட்ட ஆமென், கைகளை தட்டி ஆமென், எஸ் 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 எஸ், முழு பலத்தோட ஆமென், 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 ஆமென். அப்படியே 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 அப்படியே. Thank you Jesus. சிலரை சிலரை மரணத்திலிருந்து தூக்கி எடுக்கிற அபிஷேகம். எஸ் எஸ் எஸ். என் பிள்ளை போய் நின்னு அஞ்சு நிமிஷம் பேசினா போதும். ஹல்லேலூயா. என் பிள்ளையினுடைய வரவுக்காக தீவுகள் காத்திருக்கணும், என் பிள்ளையினுடைய வரவுக்காக லட்சங்கள் காத்திருக்கணும், ஆயிரங்கள் காத்து கிடக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மகிமை, அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம்.
இது ஒரு மாளிகை. இங்க ஆயிரக்கணக்கான மாளிகைகள் இருக்கிறதற்காக நன்றி. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உங்க பாதத்தை நாங்கள் முத்தம் செய்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன். சொல்லுங்க எல்லாரும் இயேசுவை பார்த்து, நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன், என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவே, என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தே. கைய மேல தட்டி உங்க பிள்ளை, உங்க பிள்ளைனா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.